ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. பிறர் பொருள் மீது ஆசைப்படக்கூடாது என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
வேண்டற்க விகியாமாக்கம் விளைவையின் மாண்டற்கு அரிதான் பயனா. விரும்பாதேன்னா வேண்டற்கன விரும்பாதே, விகியாமாக்கம் பிற பொருளை விரும்பாதே. ஏன் விரும்பக்கூடாதுன்னா வேண்டற்க விகியாமாக்கம் விளைவையின் மாண்டற்கு அரிதான் பயன். விளைவுகள் மாட்சிமை பொருந்தியே இருக்காது. பிறர் பொருளை வஞ்சித்து சேர்த்தால் அதன் மூலமாக நல்லதே நடக்காது. விரும்பக்கூடாது என்றால் சொல்லுகிறான். ஏன் விரும்பின என்னன்னு கேட்டான். விளைவையின் மாண்டற்கரிதான் பயன். அது மாட்சிமை இருக்காது, உனக்கு பயன் தராது, ஆகவே அது விரும்பாது என்ன. இளமென்று வெகுதல் செய்யற்க. சில பேர் வறுமை வந்திருக்கு, வறுமை தீர்ப்பதற்காக பிறர் போல அபகரிக்க நினைப்பான். இளனென்று வெகுதல் செய்யற்க செய்வானால் இளனாக மட்டும் பேர்த்தான். இளமென்று வெகுதல் செய்யார் புலமென்ற புண்மையில் காட்சி வரணும். வறுமை வந்ததற்காக ஞானிகள் பொய் சொல்வார்களோ? இளமென்று வெகுதல் செய்யார், இளனென்று வெகுதல் செய்யற்க செய்வானால் இளனாக மட்டும் பேர்த்தினான். வறுமை வந்ததற்காக வறுமை தீர்ப்பதற்காக தவறு செய்தால் மேலும் வறுமை வரும்னா. வந்த வறுமைக்கு என்ன காரணம்னா நீ செய்த பாவம் தான். நீ செய்த பாவம் தானே பொல்லாத வறுமை இருக்குது, நீ செய்த பாவம் தானே கொடிய நோய் இருக்குது, நீ செய்த பாவம் தானே பிள்ளைகள் முரண்பட்டு கிடக்கிறான், நீ செய்த பாவம் தானே உடல் ஆரோக்கியம் கெட்டு கிடக்கு, நீ செய்த பாவம் தானே மனைவிக்கு நோயோட்டு இருக்கிறா, நீ செய்த பாவம் தானே கடன் சுமை இருக்குது, நீ செய்த பாவம் தானே சொந்த வீடு அமையவில்லை, நீ செய்த பாவம் தானே உத்தியோகம் அமையவில்லை, நீ செய்த பாவம் தானே மனக்குழப்பத்தில் இருக்கிற. இளநின்று வெகுதல் செய்யற்க, வெகுதலை விரும்புதல் செய்யற்க செய்வானில் செய்வானில் இடலாகும் மற்றும் பெயர்த்து அவ மேலும் வறுமை வரும்னா இப்படி சொல்வான். இளமென்று வெகுதல் செய்யார் புலமென்ற புன்மையில் காட்சியவர். இளமென்று வெகுதல் செய்யார், வெகுதலை விரும்புதல், பிறர் பொருளை வவ்வ நேர்த்தல் விரும்புதல், பிறர் பொருளை அபகரித்து நினைத்தல். வறுமை எது? வறுமையை தீர்ப்பதற்காக ஞானிகள் செய்யக்கூடாது. புலமென்ற புன்மையில் காட்சியவர், பொய் புலன்களை நிலைப்படுத்தி கொண்டவர்கள், பொறிப்புலனை நிலைப்படுத்தி கொண்டவர்கள் சிறுமையில்லாத காட்சி என்பது அறிவு. இளமென்று வெகுதல் செய்யார். வறுமை என்ற காரணத்துக்காக பிற பொருளை விரும்ப மாட்டார்கள். புலம் என்ற புன்மையில் காட்சியவர் இளமென்று வெகுதல் செய்யார். பொறிப்புலனை வென்றவர்கள் சிறந்த அறிவாளிகள், சிறுமை இல்லாதவர்கள், பெருமைக்குரிய அறிவுடையவர்கள். புன்மையில் காட்சியவர்னால் பெருமைக்குரிய அறிவர்கள், சிறுமை இல்லாதவர். ஆக வந்த வறுமைக்கு நமக்கு பொருள் உதவி கடவுள் செய்யவில்லை. கடவுள் என்று செய்கிறானோ அது வரலாம் அமைதியாக இருக்க வேண்டும். மந்திரம் செய்து ஏமாற்ற போறாது.